Hi friends, welcome to my channel GK with AK. இன்னும் குரூப் 4 எக்ஸாமுக்கு 24 டேஸ் தான் இருக்குது. எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப எல்லா டாபிக்ஸுமே பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம TNPSC குரூப் 4 மாதிரி வினா விடை தினகரன் பேப்பரில் வந்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி பொது தமிழ் வினாக்கள் தான் போட்டிருக்காங்க, அதுவே நம்ம பார்க்கலாம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? பாரதியார். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேறும் சிலப்பதிகாரம் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? கவிமணி. சிலப்பதிகாரத்தின் தொடக்கத்தில் இளங்கோவடிகள் முதலில் போற்றியது? திங்கள். வினைமுற்று சொற்கள் தேர்க. தொழுதான், நடித்தான், ஓடியது. வேர்ச்சொற்கள் தேர்க. வா, காண், நில், தா. அனைத்தும் சரி. குணப்பெயர் அல்லது பண்புப்பெயர் தேர்க. கடுமை, வட்டம், எண்கோணம். காலப்பெயர் சொற்களை தேர்வு செய்க. தை, இளவேனில், யாமம், நேற்று. அனைத்தும் சரி. சினைப்பெயர் சொற்களை தேர்ந்தெடுக்கவும். வால், கொம்பு, நகம், இலை. அனைத்தும் சரி. தொழிற்பெயர் தேர்க. ஓதுதல், வளர்த்தல், தாவுதல், ஏமாற்றுதல். அனைத்தும் சரி. இடப்பெயர் தேர்க. பூங்கா, கடற்கரை, செஞ்சிக்கோட்டை, மைதானம். அனைத்தும் சரி. இடுகுறி பெயர் தேர்க. மண், மலை, பாறை, மரம். அனைத்தும் சரி. காரணப்பெயர் தேர்க. ஒலிபெருக்கி, வானொலி, நாற்காலி. சரியான வாக்கியங்களை தேர்க. ஏதேனும் ஒரு காரணம் பற்றி இட்டு வழங்கும் பெயர் காரணப்பெயர் ஆகும். ஒரு காரணமும் இன்றி ஒரு பொருளுக்குத் தொன்றுதொட்டு முன்னோர்களால் இடப்பட்டு வழங்கும் பெயர் இடுகுறிப் பெயர் ஆகும். இரண்டும் சரி. திராவிட சிசு என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருஞானசம்பந்தர். தாண்டக வேந்தர் எனப் போற்றப்பட்ட பக்தி இயக்கப் பெரியார்? அப்பர். சரியான வாக்கியங்கள் தேர்க. கூன் பாண்டியன் என்ற நின்றசீர் நெடுமாறனின் கூனை நீக்கியவர் திருஞானசம்பந்தர் ஆவார். நாளும் கோளும் நல்லவர்க்கில்லை என்ற தொடரோடு தொடர்புடையவர் திருஞானசம்பந்தர் ஆவார். இரண்டும் சரி. உத்தர வேதம் எனப் போற்றப்படுவது எது? திருக்குறள். தன்வினை வாக்கியங்களை தேர்க. நந்தன் எழுதினான். கோதை பாடினாள். அர்ச்சுனன் எய்தான். யானை பிளிறியது. அனைத்தும் சரி. பிறவினை வாக்கியங்களை தேர்க. முகிலன் ஆட்டுவித்தான். தென்னன் வரைவித்தான். சமரன் கட்டுவித்தான். சமிர்தா பாடுவித்தாள். அனைத்தும் சரி.
தன்வினை வாக்கியம் தேர்க. பதுமன் அளந்தான். அகிலா தேடினாள். பெயரெச்ச சொற்கள் தேர்க. வந்த, சென்ற, நாடிய. வினைமுற்றின் வேர்ச்சொல் தேர்க. வந்தது. வா. செய்வினை வாக்கியம் தேர்க. இரண்டாம் இராஜராஜன் ஐராவதேஸ்வரர் கோயிலைக் கட்டினான். தச்சர் சாய்வு நாற்காலி செய்தார். வள்ளலார் திருவருட்பா இயற்றினார். அனைத்தும் சரி. செயப்பாட்டு வினை வாக்கியம் தேர்க. கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் இராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. நினைவு இல்லம் கட்டிடத் தொழிலாளியால் கட்டப்பட்டது. கண்ணகி சிலை சிற்பியால் செதுக்கப்பட்டது. அனைத்தும் சரி. உழவன் உழுதான். பிறவினை வாக்கியமாக மாற்றுக. உழவன் உழுவித்தான். சொற்களை ஒழுங்குபடுத்திய சொற்றொடர் தேர்க. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. வானம் சுருங்கின் தானும் சுருங்கும் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? ஔவையார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் தேர்க. அறிஞர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். கல்விக்கு அழகு கசடற மொழிதல் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? அதிவீரராம பாண்டியர். முடியுடை வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? சீத்தலை சாத்தன். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் இச்செய்யுள் வரியில் அமைந்துள்ள தொடைநயம் தேர்க. கூழை மோனை. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா என்ற தொடரோடு தொடர்புடைய இலக்கியம் யாது? மணிமேகலை. தெள்ளுற்ற தமிழமுதின் சுவைகண்டார் இங் கமரர் சிறப்புக் கண்டார் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? பாரதியார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற தொடரோடு தொடர்புடையவர் யார்? பாரதியார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். இப்பாடலில் அமைந்த தொடைநயம் தேர்க. கூழை எதுகை, அடி எதுகை. இந்த பொதுத்தமிழ் வினாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வினாக்களை நம்ம அடுத்த வீடியோலையும் பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.